அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழலில் தென்னகத்தில் தென்னாட்டு மக்கள் அவதியுறுகின்றனர். இயற்கையின் பேரழிவால் இலங்கை வாழ் மக்கள் மிகவும் துயரப்படுகின்றனர். மரணங்களும் ஏற்பட்டிருக்கின்றன, பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. மக்கள் பொருளாதார சூழ்நிலையிலே மிகவும் சிக்கி தவிக்கின்றனர் என்பதனை நாம் செய்திகள் மூலம் அறிகின்றோம். இத்தகைய சூழ்நிலைக்கு காரணம் என்ன? தென்னாட்டு மக்கள் ஏன் இத்தகைய அழிவுக்கு காரணமாகின்றார்கள்? அல்லது நாடும் இது போன்ற சூழ்நிலைக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று பலர் கூறுகின்றார்கள். ஆழிப்பேரலையால் அழிவுகள் ஏற்படுகிறது என்று பல ஜோதிடர்கள், விஞ்ஞானிகள், ஆன்மீகவாதிகள், சொற்பொழிவாளர்கள், செய்தியாளர்கள் பலர் கூறி வருகின்றனர். அழியும் அழியும் என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்த வேண்டும்? அழியாது என்கின்ற சொல்லினை சொல்லி வைக்கலாம் அல்லவா? மனிதர்களிடையே தவசக்தி இருக்கின்றது. அந்த தவசக்தியினை பூமியில் நிலைநிறுத்தப்பட்டால் பேரழிவுகள் ஏற்படாது என்று ஆன்றோர்கள் சொல்லி வைத்த வார்த்தையாகும். எந்த ஒரு வார்த்தையை நாம் திரும்ப சொல்கின்றோமோ அது பலிக்கும் வார்த்தையாக மாறுபடுகின்றன. நல்ல வார்த்தையாக இருந்தால் நல்லதும், தீயவையாக இருந்தால் தீவையும் நடக்கின்றன. எத்தனை ஜோதிடர்களாக இருந்தாலும், விஞ்ஞானியாக இருந்தாலும், ஆன்மீகவாதியாக இருந்தாலும், சொற்சுடர்களை சொல்லி வருபவர்களாக இருந்தாலும், செய்தியாளர்களாக இருந்தாலும் சற்று நின்று நிதானித்து கவனிக்க வேண்டும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பூமியின் சுழற்சி மனிதர்கள் கையில் இல்லை, இயற்கையின் கையில் உள்ளது. மனிதனின் எண்ணத்திற்கேற்றாற்போல் இந்த இயற்கையும் மாறுபடுகிறது. இயற்கையானது பொறுமையாகத்தான் இருக்கின்றன. அதனுடைய செயல்பாடுகளிலே சரியாகத்தான் செய்து வருகின்றன. மனிதர்களின் எண்ணங்கள் மாற்றமடையும் பொழுது, தீயவைகளை அதிகமாக உட்கொள்ளும் பொழுது, அதர்மங்கள் அதிகமாக தலை தோங்கும் பொழுது, இந்த பூமி மடியில் தவழ்ந்தாடும் அலையானது பேரலையாக தோன்றி அழிவை ஏற்படுத்துகின்றன. இதற்கு யாரை குறை சொல்வது? அதனை எதிர்க்க எவரால் முடியும்? எத்தனை செல்வங்கள் இருந்தாலும், எத்தனை அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும், முன் எச்சரிக்கையாக விஞ்ஞானம் கூறும் செய்தியாக இருந்தாலும் அதை முழுமையாக தடுத்து நிறுத்த எவராலும் இயலாதல்லவா? இதனை அறிந்த போதும் மனிதர்களாகிய நாம் சற்று நின்று நிதானித்து யோசிக்க தவறிவிடுகின்றோம். அக்காலத்திலே மனிதர்களாக இருந்தாலும் ஆட்சி செய்பவர்களாக இருந்தாலும் தர்ம சிந்தனையோடு செயல்பட்டிருக்கின்றார்கள். அதனால் அழிவு கால் பகுதியும் நன்மை பெறுவது முக்கால் பகுதியுமாக இருந்துள்ளது. இப்போது ஒரு பகுதி கூட நன்மை செய்பவர்கள் இல்லை என்று தெரிய வருகிறது. பெரியவர்கள் ஒரு பழமொழி கூறுவார்கள், மழை இல்லாத நாட்டில் நாலு நல்லவர்களுக்காக பெய்யும் மழை ஊரார் அனுபவிப்பார்கள் என்று ஒரு பழமொழி சொல்வதுண்டு.
நெல்லுக்கு பாயும் நீர் புல்லுக்கும் பாயும் என்றும் ஒரு பழமொழி சொல்வதுண்டு. இதையெல்லாம் ஏன் சொல்லி வைத்தார்கள்? நன்மை அதிகமாக இருந்திருக்கிறது, தீமை சிறிதாக இருந்திருக்கிறது. அதனால் இப்படி சொல்லி வைத்தார்கள். நெல்லுக்கு பாய்கின்ற நீர் புல்லுக்கும் பாயும் என்றால் அந்த புல்லும் ஆடு மாடுகள் உண்ணும். அதனால் மனிதர்களுக்கு போக மீதி ஆடு மாடு பல உயிர்கள் அதை அருந்துவார்கள் என்பதற்காக அதனை சொல்லி வைத்தார்கள். இப்போது அப்படியெல்லாம் இல்லை. விவசாயம் அழிக்கப்படுகின்றது. நிலபுலன்கள் விற்பனை நிலங்களாக மாறுபடுகின்றன. விவசாயிகள் பின்தள்ளப்படுகின்றார்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கி விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஆழ்கடலிலே சென்று முத்தெடுப்பவர்கள் அந்த முத்தினை நம் நாட்டிற்கு விலை கொடுக்காமல் பிற நாட்டிற்கு கொடுத்து அதனை மேன்மையடைய செய்கின்றார்கள். நம் நாடு வளம் பெறுவதற்காக நாம் போராட வேண்டும். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நாம் பின் என்ன செய்கின்றோம்? இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கை எவ்வாறு நாம் மதிப்பது? நியாயமான விஷயங்களுக்கு நாம் தலைவணங்க வேண்டும். அதர்மத்திற்கு தலைவணங்காமல் செயல்பட வேண்டும். ஜாதி, மதம், இனம், மொழி, மேலும் இறை வழிபாடு, இறைவன் பெயர் எத்தனை பெயராக மாற்றம் கொண்டிருந்தாலும் அதற்கு நாம் அவமானப்படுத்தாமல் இருப்பது, இறை சக்தியை அவமானப்படுத்தாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் மனிதர்களின் நம்பிக்கை இறை சக்தியில் தான் இருக்கின்றது. அவரவர் மதங்களின் பிரகாரம் அவரவர் இறைவனை அவரவர் வணங்குகின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை நாம் பழுதடைய செய்யாமல் நம்பிக்கைக்கு மேலும் நம்பிக்கை ஊட்டும்படியான செயல்களை நாம் செய்திட வேண்டும். கலவரம் தூண்டிவிடாமல் நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி இறை வழிபாட்டினை நாம் நிலைநிறுத்த வேண்டும். இறை வழிபாட்டினை நாம் பூமியிலே நிலைநிறுத்தும் பொழுது மனிதர்களாகிய நம்முடைய சக்தியானது இறை சக்தியோடு ஒன்றிணைந்து இப்பூமியை பாதுகாக்கும். அதனால்தான் அக்கால மன்னர்கள் அவரவர் எல்லை பகுதிக்குள்ளே மிகப்பெரிய ஆலயங்களை அமைத்து அதற்கு பொருளாதார மேம்படும்படியாக பல நிலபுலன்களை அமைத்து அதை தொண்டு செய்து வருபவர்களுக்கு வருமானம் கிடைக்கும்படியாக பல ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். அது தற்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நாம் சற்று நிதானித்து யோசித்து பார்க்க வேண்டும். ஆலயத்திற்கு வழங்கப்படுகின்ற நிலங்கள் அனைத்தும் அதிகாரம் படைத்தவர்கள் கைக்கு கொண்டு போய் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய நிதி பணங்கள் செலுத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அரசு எத்தனை முறைதான் அதனை சோதித்து பார்க்கும், வழிவகுத்து கொடுக்கும், வழிகாட்டியாக இருக்கும், அரசாணை பிறப்பிக்கும்.
எத்தனை செய்தாலும் அரசுவையும் அரசாள்பவர்களையும் குறை சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த கடமையானது மக்களாகிய நமக்கும் இருக்கிறது என்பதனை மக்களாகிய நாமும் நின்று யோசித்து பார்க்க வேண்டும். நமக்கு சாதகமாக ஒன்று நடந்தால் போற்றுவதும், சாதகமில்லாமல் ஒன்று நடக்கும் பொழுது தூற்றுவதும் மனித இயல்பாக உள்ளது. ஒவ்வொரு செயல்பாட்டிலும் ஒவ்வொரு நியாயங்கள் இருக்கின்றன என்பதை நாம் அறிந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தற்போது உள்ள சூழ்நிலையிலே தென்னிலங்கையிலே மக்கள் படும் அவதியானது என் மனதை உலுக்கிவிட்டதால் இப்பதிவினை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆலய சொத்துக்களை அபகரிக்காதீர்கள். யாராக இருந்தாலும், எத்தனை செல்வம் படைத்தவர்களாக இருந்தாலும், எத்தனை அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் ஆலயத்தில் உள் கை வைக்காதீர்கள். சிற்பங்களை மாற்றி அமைப்பதும், வெளிநாட்டுக்கு கடத்தி செல்வதும், அந்த இறைவனிடம், அதாவது இறைவனின் சக்தியை வேற்றோருக்கு விற்பதும் அதெல்லாம் தவறானதாகும். அது முழு விவரங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இறை சிற்பத்தை தொடுவதற்கு கூட உங்களுடைய மனம் அச்சப்படும். ஆதி காலத்திலிருந்து நாம் வாழ்ந்து கொண்டு தான், மனித இனம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. அதில் பக்தர்களும் வாழ்கின்றார்கள். பக்தர்களினுடைய மனதை, பக்தியை இறை சக்தியின் வழிபாட்டின் மூலம் அந்த சிற்பத்திலே நிலைநிறுத்தப்படுகிறது. ஆலயமும் சிற்பமும் ஓரிடத்தில் இருக்குமே ஆனால் இப்பூமிக்கு, எந்த ஒரு பூமிக்கும் அழிவுகள் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு தவசக்தியும் ஆலயத்தில் நிலைநிறுத்தப்படுகிறது. அது அனைத்தும் மக்களாகிய நம்முடைய சக்தி தான், நம்முடைய தவம்தான். நம் மனதிலே எண்ணும் எண்ணங்கள் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் இறை வழிபாட்டிற்கு சென்று விட்டோம் என்றால் அவ்விடத்திலே உன்னதமான ஒரு பக்தி வெளிப்படுமே ஆகில் அதுவே இறைவன் மீது கொண்ட நாம் பக்தியும் காதலும் ஆகிறது. அதனை நம் கையாலேயே நாம் அதனை கொன்று விடுகின்றோம். பிறருக்கு தூண்டுகோலாய் இருக்கின்றோம். ஆலயத்திலிருந்து சிற்பங்களை அப்புறப்படுத்துகின்றோம். அவரவர் ஆட்சிக்கு கீழ், அவரவர் கைப்பிடிக்கில் கொண்டு வர வேண்டும் இறைசக்தி என்று எண்ணுகின்றார்கள். மந்திரமும் மாந்திரகமும் பயன்படுத்தி இறைசக்தியை தன்வசப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் இப்பூமியானது அழிவை நோக்கியே சென்று கொண்டிருக்கும். மந்திரமும் மாந்திரீகமும் மனிதர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மனித சக்தியே மிக பெரியது. மனிதன் இல்லை என்றால் இறைவன் இல்லை, இறைவன் இல்லை என்றால் மனிதன் இல்லை. நாம் சாதாரணமாகவே வாழ்வோம், நம் அறிவுக்கு கட்டுப்படுவோம். விஞ்ஞானத்திற்கேற்றாற்போல் நடந்தாலும் விஞ்ஞானம் அதிகப்படியான செயல்பாட்டிற்கு விஞ்ஞானம் செல்லாமல் இருப்பது நன்மை பயக்கும். அதிகப்படியான விஞ்ஞானம் என்பது இறை சக்தியை, அதாவது இயற்கையை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக விஞ்ஞானம் பெருகுமானால் இப்படி போன்ற ஆழி பேரிலையால் இலங்கை மட்டுமல்ல மற்ற பிற நாடுகளும் அழியத்தான் கூடும்.
அதனால் மனித எண்ணம் கம்ப்யூட்டர் வேகத்திற்கு மிக வேகமாக ஓடிவிடாமல் சற்று நின்று நிதானித்து தர்ம சிந்தனையும் சத்திய வார்த்தைகளையும் கொண்டு செயல்படுவோமாகில் அதர்மம் நம்முள் தலை தூக்கி நிற்காது. தயவு செய்து அதர்மத்திற்கு தலை பணியாதீர்கள். செல்வத்திற்காக தலை வணங்காதீர்கள். செல்வம் இல்லை என்றால் மனித வாழ்வு இல்லைதான். இல்லை என்றால் முறையான வேலைப்பாடுகளுக்குண்டான கூலியை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்து பழகுங்கள். அந்த கூலியான அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். உங்கள் நாக்கு அந்த கூலி என்ற வார்த்தைக்குள் உட்படுத்தி கொள்ளுங்கள். அதற்குண்டான பணம் மட்டுமே பெற்று வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வேலைக்கு அதிகமான பணத்தை பெற வேண்டும் என்ற எண்ணம் எப்போது மனிதர்க்குள்ளே ஆடம்பர வசதிகள் தோன்றுகின்றனவோ அவ்விடத்திலே அழிவுகள் ஆரம்பமாகிவிட்டன. இது இயற்கை மீது குற்றம் சொல்வதில் முழு முழு தவறாகும். அமைதியாக சென்று கொண்டிருக்கின்ற ஆழ்கடலானது அலைமோதும் பொழுது அந்த அலையானது கரையை தொட்டு மீண்டும் உள்ளிழுத்துக் கொள்கிறது. அதுபோல் மனித எண்ணத்திற்குள் இருக்கின்ற ஆசைகள் அதிகப்படியாகும் பொழுது நாம் உள்ளுக்குள் இழுத்து கொள்ள வேண்டும். கடல் பொங்குவது போல் மனித எண்ணமும் பொங்கி எழுந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு மனிதனும் அழியத்தான் தொடங்கும். அழிந்துவிடும் அழிந்துவிடும் என்கின்ற சொல்லை விடுத்து நல்லதே நடக்கும் நடக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். தற்போது நடக்கின்ற இந்த சம்பவங்கள் ஆழி பேரலையால் உலக நாடுகளில் பல இடங்களிலே அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இனி நடக்காது நடக்காது என்று சொல்லுவோம். நடக்காது, நல்லதே நடக்கும். அந்த மாற்றத்தை மனிதர்களாகிய நாம் தான் கொண்டு வர வேண்டும். இயற்கையோடு போர் புரிந்தல்ல, மன எண்ண மாற்றங்களை கொண்டு. தவறு செய்வது மனித இனம், மனித குணம். அதிலிருந்து விடுபடுவது தெய்வ குணம். நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது நம்முடைய கையில்தான் இருக்கின்றன. இலங்கை வாழ் மக்கள் இலங்கை அழிந்து விடுமோ, நீருக்குள் மூழ்கி விடுமோ என்றெல்லாம் சொல்வது நாம் செய்திகளில் பார்க்கின்றோம். நிச்சயமாக இலங்கை மண் அழியாது. என்னால் இதனை உறுதிபட கூறலாம். எத்தனை ஆன்மீகவாதியாக இருந்தாலும், சோதிடர்களாக இருந்தாலும், இல்லை விஞ்ஞானியாக இருந்தாலும், அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாக இருந்தாலும், அவர்கள் எத்தனை கண்டுபிடிப்புகளை அவர்கள் சொல்லி வரட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நிச்சயமாக ஓர் நாள் இலங்கை மண் மேலோங்கி நிற்கும். மிக சிறப்பு பெற்ற நாடாக முன்னுக்கு வரும். மிக அதிசயம் பெற்ற ஒரு நாடாக வெளிப்படும். அதற்கு முன்னதாக இலங்கையில் ஆளும் மக்களாக இருக்கட்டும், இலங்கை ஆள்பவர்களாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் நிறைத்து கொள்ள வேண்டும் என்பதனை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாதி, மதம், இனம், மொழி, இறை வழிபாடு இவைகளிலே பாகுபாடு பார்க்காமல் ஒரு நாட்டை ஆட்சி புரிபவர்கள் அவரவர்களுக்கு தேவையான நியாயங்களை வழங்கப்பட வேண்டும். மக்களை தம் மக்களாக கருதி எந்த ஒரு நாட்டு அரசராக இருந்தாலும் செயல்பட வேண்டும்.
பெண்களுக்கு மான அவமானங்களை பற்றி எடுத்துரைக்க வேண்டும், பாதுகாப்பை தர வேண்டும். அன்று பாஞ்சாலியின் துகிலுரிவை சபையின் நடுவினிலே அவமானப்படுத்தியதால் ஒரு அரசு முன்னிலையிலே, திருதராஷ்டிரன் முன்னிலையிலே பாஞ்சாலியின் சேலை உருவப்பட்டதால், அவமானப்படுத்தப்பட்டதால் மகாபாரத போர் ஏற்படுத்தி பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் அழிந்தன. ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு ஆண்மகனும் பெண்ணின் வாழ்க்கையிலே இடையூறுகள் செய்வாராகில் அவர்கள் அழிவது திண்ணமாகி விடுகின்றன. புராணங்கள் பல படித்தாலும் கூட நம் அறிவுக்கு சில விஷயங்கள் எட்டுவதில்லை. பிறருக்கு சொல்கின்ற நற்போதனைகள் நமக்கென்று வரும்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்வதில்லை. இதனை யார் எடுத்து சொல்வார்கள்? சொன்னாலும் கேட்பவர் எவர் உண்டு? அக்காலத்தில் மன்னர்கள் முனிவர்களையும் தமிழ்வாழ் புலவர்களையும் அமைச்சர்களையும் அருகில் வைத்துக் கொள்வார்கள் ஆலோசனை சொல்வதற்காக. இப்போது அப்படிப்பட்டவர்களாம் தேவையில்லை. ஒரு குடும்பத்திற்கு ஒரு மனைவி போதும், நல்லதையும் தீமையும் எடுத்து சொல்வதற்கு. ஏனென்றால் மந்திரியாக மனைவியைத்தான் சொல்லி வைத்தார்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஆண்மகன் மன்னனாகின்றான், ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பெண் மகள் அரசியாகின்றாள். இவர்கள் கையில் தான் இருக்கின்றது ஒரு குடும்பத்தின் நலனும் நாட்டின் நலமும். இதனை சரி செய்து கொண்டு சென்றோமானால் நல்லதே நடக்கும். அழிவுகள் இன்னும் இருக்கின்றன இருக்கின்றன என்று சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். 2000-திலே உலகம் அழியும் என்ற சொல் எப்போதோ சொல்லி வைத்தது. 2000-ல் அழிந்ததா? இல்லை, 2004-இல் தான் சுனாமி வந்தது. மனிதன் அனைத்தையும் முன்கூட்டியே அறிந்து கொண்டிருந்தால் இறைவனே தேவையில்லாமல் போய்விடுவான். இல்லை என்றால் அதிகப்படியான அதர்மங்கள் செய்து விடுவான். நாளைக்கு மரணம் ஏற்பட போகிறது என்றால் தன்னை முன்தினமே பாதுகாத்துக் கொள்வான் மனிதன். அதனால் தான் மரணம் என்கின்ற ரகசியத்தை இயற்கை தன் பிடியில் வைத்துக் கொள்கிறது. அதனை மனிதன் அறியாமல் இருக்கும் வரையில்தான் அவனுக்கு நிம்மதி. அறிந்து கொண்டால் அவன் நிம்மதியை இழக்கின்றான். இதையெல்லாம் நான் ஏன் சொல்லிக்கின்றிருக்க வேண்டும்? எதிர்காலம் மிக மோசமானது தான். அதை நன்மையாக மாற்றுவதற்கும் வழி இருக்கிறதல்லவா? இலங்கையிலே ராவணன் வாழ்ந்த காலத்திலே பஞ்சவத்ரம் என்றொரு எந்திரம் இருந்திருக்கிறது. ராவணன் அதனை மதித்து செயல்பாட்டில் செயல்படுத்தி கொண்டிருந்திருக்கின்றான். அதனால் இலங்கை மண் மிகவும் செழிப்பு பெற்ற ஒரு நாடாக பல தேசத்து அரசர்கள் இலங்கையை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ராவணன் காலத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள்.
அப்படி இருந்த அந்த இலங்கையிலே அந்த பஞ்சவத்திரம் எந்திரம் என்றால் என்ன என்பதனை நாம் முக்கியமான இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இலங்கை வாழ் மக்கள் அவதியுற்று கொண்டிருக்கின்றார்கள். அதனை காரணமாக கொண்டு மனதில் நிலைநிறுத்தி என்னுடைய மனவேதனையை இவ்விடத்தில் எடுத்து சொல்கின்றேன். அந்த பஞ்சவத்திரம் என்கின்ற அந்த ஒரு எந்திரம் பல லட்சக்கணக்கான முனிவர்களால் யாக வேள்வி செய்து தேவர்களால் பூஜிக்கப்பட்டு சிவபெருமான் அமர்ந்து அங்கே ஆசி வழங்கி காலச்சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சவத்திர எந்திரத்தை இலங்கைக்கு இறைவன் அளித்தான். அதனை ராவணன் பத்திரமாக பாதுகாத்து செயல்படுத்தி கொண்டிருந்தான். காலப்போக்கிலே அந்த பஞ்சவத்திர எந்திரம் கவனிக்க முடியாமல் ராவணனால் போனது. காரணம், நாட்டின் மீது கொண்ட பற்றுதல் அதிகமானதால் தன்னுடைய இலங்கை நாட்டோடு பிற நாடுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியதால் ராவணன் பல தேசத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்தினான். அந்த போர் காலகட்டங்கள் அடிக்கடி வந்து கொண்டிருந்ததால் பஞ்சவந்திரம் என்கின்ற அந்த எந்திர தகடினை, எந்திர சக்கரத்தினை கவனிக்க முடியாமல் போனது. அங்கே சூனியமும் சூனியக்காரர்களும் அதற்கு அந்த வழிபாடு இல்லாமல் செய்துவிட்டதனால் அந்த சக்கரமானது சுழன்றாமல் நின்று போய்விட்டதாக எனக்கு நான் அறியப்பட்டிருக்கின்றேன், தெரியப்பட்டிருக்கின்றேன் புராணங்கள் வாயிலாக. அதன் பின் தான் ராவணனின் மனமானது மண்ணையும் பொன்னையும் விட்டுவிட்டு பெண்ணை தூக்குவோம் என்று ராமனின் மனைவியை சிறையெடுத்தான். புத்தி பேதலிக்கிறது, அறிவு மங்கிவிடுகின்றது ஆணவம் தலைக்கேறும் பொழுது. ஒரு மனிதன் அதிகமாக போதை ஏற்றிக்கொண்டோம் என்றால் தன்னுடைய மதியானது குறைந்துவிடும். அதுபோன்று ராவணன் ஆணவம் தலைக்கேறியதால், தான் என்ற அகந்தை இருந்ததால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ராவணனுக்கு ஏற்பட்டுவிட்டது. அந்த தெய்வ சக்தியை நிலைநிறுத்திய அந்த சக்கரமானது சுழறாமல் நிற்க நிற்க நிற்கத்தான் இலங்கையின் சக்தி குறைந்து எதிரி நாட்டவர்களின் சக்தி கையோங்கி அங்கே அழிவுகள் சீதையின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. நாம் ஒரு வரலாற்றினை ஒரு கோணத்தில் பார்க்காமல் பல கோணத்திலே நாம் சற்று எங்கே தவறு நடக்கிறது என்கிறதை ஆராயும் கால் அவ்விடத்திலே பல உண்மைகள் நமக்கு தெரிய வருகின்றன. இது நன்மை பயக்கும் என்றால் இதை சொல்லி வருவதில் தவறில்லை. அதுபோன்று இன்னமும் என்னுடைய ஆய்வு பிரகாரம் இன்னமும் பஞ்சவத்ர எந்திரம் இன்னும் அங்கே இருக்கிறது என்பதே என் உள் உணர்வு கூறுகிறது. அது மீண்டும் புதிதாக ஒன்று தயாரிக்கலாம், இல்லை என்றால் மீண்டும் அதனை கண்டறிந்து அதை செயல்பட வைக்கலாம். அப்படி செய்துவிட்டோம் என்றால் உலக நாடுகளிலே முதன்மையான நாடாக இலங்கை திகழும். ராவணனின் பெயர் பறைசாற்றப்படும்.
அதே சமயம் இலங்கையை ஆட்சி புரிபவர்கள் ராவணன் எந்த தர்மத்தோடு ஆட்சி புரிந்தானோ அது போன்ற ஆட்சியினை அங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும். ராவணன் தான் வாழும் பகுதியிலே ஏழை எளிய மக்கள் எவருக்கும் உணவில்லை என்ற ஒரு பஞ்சப்பாடே இருக்காத நிலையிலே ராவணன் ஆட்சி செய்திருக்கின்றான். அவனுடைய சக்தி இன்னும் அந்த இலங்கையில் இருக்கிறது. அவன் செய்த சிவ பூஜைகள் பல பல கோடிக்கணக்கான எண்ணற்ற மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து அங்கே அந்த பூமியில் நிலைநிறுத்தினான். இதற்கு காரணம் என்ன? இந்த வேலைகளை செய்து வர ராவணனுக்கு அறிவுறுத்தியது யார் என்பதனை நாம் காண வேண்டும். ராவணன் அழகாபுரி என்னும் ஊரைத்தான் தன்னுடைய ஆட்சி பீடமாக ஏற்றுக்கொண்டார். அந்த அழகாபுரி குபேரன் என்பவரிடமிருந்து இவர் போரிட்டு பெற்றுக்கொண்டார் ராவணன். அதுவே தற்போது இலங்கை. சிவபெருமானால் குபேரனுக்கு வழங்கப்பட்ட அந்த அழகாபுரி பட்டினத்தை ராவணன் கைமாறுகிறது. ராவணன் பெரும் கோட்டை அமைக்கின்றான். அவ்விடத்திலே அகழிகள் அமைக்கின்றான். எதிரி நாட்டவரிடமிருந்து தன்னுடைய நாட்டை பாதுகாக்க பல வேலைப்பாடுகளை செய்கின்றான். சிவபக்தனாக இருக்கின்றான். கல்வி கேள்விகளிலே சிறந்தவனாக இருக்கின்றான். தன்னுடைய கொடியின் சின்னத்திலே வீணையை பதிக்கின்றான். இசை பிரியனாக இருக்கின்றான். பல சொல்லிக்கொண்டு செல்லலாம். பல நன்மைகள் இருந்தாலும் அவன் செய்த ஆணவம் என்கின்ற ஒரு செயலால் பஞ்சவத்திரம் தன்னுடைய சக்தியை இழந்து விடுகிறது. இலங்கை மண் அழியத் தொடங்குகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடல் அலையால் அழிகிறது. அழகாபுரி பட்டணமாக இருக்கும் பொழுதே ராவணன் ஆட்சி கைப்பிடிப்பதற்கு முன்பே ஆழி அலைகளால் கிமு நூற்றாண்டிலே பேரலையால் இந்தியாவும் இலங்கையும் ஒன்றாக இருந்த அந்த பீடபூமி நகன்று இரண்டாக கோடிட்டு கடல் அலை காட்டிவிட்டது. இந்தியாவில் ஒன்றாக இருந்த இலங்கை தற்போது தனி நாடாக திகழ்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இலங்கைக்கு பண்டைய கால பெயர் என்பதனை நாம் நம்முடைய வரலாற்றினை எடுத்து பார்க்க வேண்டும். பாரத பூமி, பாரத கண்டம் என்று இரண்டு பெயர்கள் இருக்கின்றன. இதனை நான் பிறர் மனதை தூண்டிவிடுவதற்காகவோ அல்லது சண்டை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ சொல்லவில்லை. நான் மண்ணிற்காக சொல்கின்றேன், பூமி மாதாவிற்காக சொல்கின்றேன். இந்த பூமி எனும் கருவறையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தாயின் கருவறை கிழிந்து போய்விடக்கூடாது, அப்படியென்றால் பூகம்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று சொல்கின்றேன். அதனால்தான் முன்னோர் நம்முடைய பெயர்களை சொன்னால் பூமி தாய் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். நம் வாழ்நாட்களிலே நாம் எத்தனை எத்தனை தர்மங்கள் செய்திருக்கின்றோம் என்பதை நாம் அறியோம்.
நல்லதை செய்தோமா தீயவை செய்தோமா என்பதை வாழும் காலத்திலே அறிய முடியாது. அதனால் நமக்கு முன்னால் ஆண்டவர்கள் ஆண்டு முடிந்து மாண்டவர்கள் பெயரை நாம் சொல்லும் பொழுது இந்த பூமி தாய் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். நமக்காக இல்லை என்றாலும் பாலை பார்க்கவில்லை என்றாலும் பானையை பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோன்று தற்போது வாழ்கின்ற மனிதர்களை பார்க்கவில்லை என்றாலும் முன்னால் வாழ்ந்த மன்னர்கள் பெயர்களை சொல்லும் பொழுது அந்த மன்னர்களுக்காக இந்த பூமி மாதா அழியாமல் இயற்கை என்னை அழிக்காமல் பாதுகாப்பாள் என்பதற்காகவே இந்த பதிவினை மீண்டும் சொல்கின்றேன். பாரத நாடு, பரத கண்டம் என்று இரண்டு பெயர்கள் உண்டு நம் தேசத்திற்கு. அது இரண்டாக பிளவுபட்டது. ஒன்று தென்னிலங்கை, ஒன்று மற்றொன்று இந்தியா. இந்தியா பாரத பூமி, பாரத நாடு என்று அறிவிக்கப்படுவதற்கு முன்னால் பரதகண்டம் என்றொரு கண்டம் இருந்தது. அது எதுவென்றால் தெற்கே தோன்றும் தென்னாடு தென்னிலங்கையாகும். அதனை நாம் இப்போதுள்ள பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மண் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த பெயரை நான் சுட்டி காட்டுகின்றேன். இலங்கையின் பெயர், பழைய பெயர் பரதகண்டம். இதனுடைய வரலாறு தனி வீடியோவிலே போட்டிருக்கின்றேன், அதை பார்த்து கொள்ளுங்கள் முழு விவரங்களையும். பரதகண்டம் இப்பொழுது நீருக்குள் மூழ்கிவிடும் என்று சிலர் சொல்வதை கேட்டு என் மனம் துடிக்கின்றது. ஏன் அழிய வேண்டும்? முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து தியாகம் செய்து நம்ம பூமியை பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பூமி ஏன் அழிய வேண்டும்? நம்முடைய இந்தியா என்று அழைக்கப்படுகின்ற நமது பாரத நாடு, சகுந்தலையின் மகன் பெயர் பரதன். துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் பிறந்தவன் பரதன். அவன் இந்த இந்தியா முழுதும் ஆட்சி செய்ததால் பாரத நாடு என்று பெயர் பெற்றது. இந்த பரதனின் பெயரால் இந்த நாடு விளங்குகிறது, பாரத நாடு என்று. இதற்கு முன்னால் ஆண்டவர் பரதன் என்றொரு மன்னன் இருந்தார். அவருடைய தந்தை, அவருடைய வம்சத்தவர்கள் பெயரெல்லாம் பெயர் குறிப்புகளிலே நான் கண்டிருக்கின்றேன். அதுதான் தற்போதைய இலங்கை. இதனில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எத்தகைய தியாகங்களை செய்திருப்பார்கள்? ஏன் ராவணனை எடுத்துக்கொள்ளலாம். அவன் செய்த தியாகங்கள் என்ன? தர்மங்கள் என்ன? அவன் செய்த ஒரு தவறை மட்டுமே நாம் முன்னிறுத்தி வைத்து பார்க்கக்கூடாது. செய்த நன்மைகள் பல. மன்னர்கள் இடையே போர் நடப்பது சகஜம். ஆனால் அவர்கள் செய்த தான தர்மங்கள் இந்த பூமியிலே நிலைநிறுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. உலக நாடுகளிலே இந்தியாவும் இலங்கையும் மிக சிறப்பு பெற்ற நாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆன்மீக பூமி என்றால் இந்தியா என்று சொல்லப்படுவார்கள். இந்தியாவில் பிறப்பதற்கு நாம் பெரும் பேறு பெற்றிருக்க வேண்டும். அதைவிட இலங்கையில் பிறப்பதற்கு அதைவிட மிக பேறு பெற்றிருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் தற்போது வாழ்கின்ற வாழ்க்கையை மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றோம். அக்காலத்திலே 1000 ஆண்டுகள், 5000 ஆண்டுகள் மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். காரணம், தர்மம் தவறாத செயல்பாடுகள், அதர்மத்தை ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவம், இயற்கையோடு ஒத்துழைத்து வாழ்கின்ற முன்னேற்பாடான வாழ்க்கைகள், இவைகள்லாம் அவர்களுக்குள்ளே இருந்ததனால் அவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்ததாக குறிப்புகள் கூறுகின்றன.
இப்போதுள்ள நாட்களிலே நாம் குறுகிய காலகட்டத்திலே மனிதன் இறந்து விடுகின்றான். அக்காலகட்டத்திலே மன்னர்கள் ஆட்சி காலத்திலே ஒரு 10,000 5,000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஒரு மனிதன் 100 வயதிற்குள்ளாக இறந்துவிட்டால் அந்த தவறு யாரை சார்ந்தது என்று கேள்வி எழுப்புவார்களாம். அதை மன்னரிடம் கொண்டு போய் சேர்ப்பார்களாம். மன்னா, நீ நீதி தவறிவிட்டாய், அதனால்தான் என்னுடைய மக்கள் என்னுடைய பிள்ளைகள் சிறு வயதிலேயே காலமானார்கள், உன்னுடைய மன்னராட்சி சரியில்லை என்று எதிர்த்து கேட்பார்களாம். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே மன்னன் அதை தான் பொறுப்பேற்று பயம் கொண்டு நாட்டை ஆட்சி புரிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. 100க்கு 100 தரமாக நாம் சத்தியவானாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அதர்மத்தை அழிக்க வேண்டுமென்றால் அதர்மத்தை கொண்டே அழிக்க வேண்டும் என்று மகாபாரதம் கூறுகிறது. அப்படி என்றால் எப்படி தர்மவானாக 100க்கு 100 இருக்க முடியும்? 100க்கு 80% நாம் தர்மவானாக இருந்தால் போதும். 20% அந்த அதர்மத்தை கொண்டு தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று மகாபாரதம் கூறுகிறது. மக்களாகிய நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய மனதிற்குள்ளே எழுகின்ற எண்ண அலைகள்தான் ஆழிக்கடலிலே அலைமோதுகின்றன என்பதனை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கொண்டே இருக்க வேண்டும். லட்சோப லட்சோப மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கின்ற இந்த உலகத்திலே மக்களிடையே எழுகின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வேறுபாடாகத்தான் இருக்குமே தவிர ஒரு சேர இருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொன்றும் வேறுபடும் பொழுது அந்த எண்ண அலைகளே அந்த ஆழ்கடலிலே எழுகின்ற அலைகள் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை நாம் அழிக்க வேண்டும் என்ற அதிகப்படியான ஒரு நாட்டையோ நாட்டு மக்களையோ நாட்டு மன்னரையோ அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு தனி நபரோ அல்ல கூட்டு குழுவில் தோன்றப்படுகின்ற எண்ணமோ தோன்றுமாகில் அந்த ஆழ் கடலினால் அதை சகிக்க முடியாமல் பூமி தாய் பொங்கி எழுகின்றால் அழிவுகள் ஏற்படுகின்றன. இதை தடுக்க வேண்டுமெனில் நாம் இறை பக்தியை, இறை சக்தியை பூமியில் நினைவுபடுத்த வேண்டும், வணங்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும். ஆலயத்தில் இருக்கின்ற சிற்பத்தை மாற்றக்கூடாது. கை ஒடிந்து விட்டது, கால் ஒடிந்து விட்டது என்று அந்த சிற்பத்தை மாற்றி விடுகின்றார்கள். ஏன் நம் மனைவியோ நம் கணவனோ நம் மகனோ நம் பிள்ளைகளுக்கோ கைகால் போனால் நாம் பிள்ளைகளை மாற்றி விடுவோமா? கணவனை மாற்றி விடுவோமா? அவர்களுக்கு பணிவிடை செய்து நாம் மேன்மைப்படுத்துவதில்லையா? பின் ஏன் ஆலயத்திற்குள் இருக்கக்கூடிய சிற்பத்தை மாற்றுகின்றார்கள்? அதை முதன்மையாக தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் பல பக்தர்களின் நம்பிக்கை அந்த சிற்பத்தில் இருக்கிறது. அதுதான் மனிதர்களின் தவசக்தி. அது அப்பூமியிலே நிலைநிறுத்தப்பட்டு கொண்டே இருக்க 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 பேரழிவுகள் நம்மை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும். இதுவே தீர்வாகும் என்பதனை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.